CA Foundation Principles and Practice of Accounting, presented by MATHI Academy for Accountancy. அனைவருக்கும் வணக்கம். இது CA Foundation கோர்ஸில் Principles and Practice of Accountingல Chapter 8ல் Unit 1 Partnership Accounts Introductions. Thanks to the subscribers. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து பின் தொடரவும்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்ட்னர்ஷிப் அக்கௌண்ட்ஸ். இந்த பார்ட்னர்ஷிப் அக்கௌண்ட்ஸை பற்றி பி.காம் சிலபஸுக்கு ஒரு 3 இல்லை 4 Tutorial ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நான் ஆரம்பத்தில் செஞ்சது, அதை படித்து பார்க்கலாம், தப்பு கிடையாது, இரண்டும் ஒன்று தான். இருப்பினும் இப்போ நடத்த போகிறது உங்கள் CA Foundation கோர்ஸில் உள்ள சிலபஸில் என்ன சொல்லியிருக்கிறதோ அதை மட்டும் தான் இப்போ நடத்த போகிறேன். Partnership accounts அப்படின்றது கொஞ்சம் பெரிய சாப்டரு, பட் உங்களுக்கு லிமிட்டடாக உங்கள் லெவலுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை மட்டும் இப்பொழுது பார்ப்போம். ஓகே, Partnership accounts முதல்ல வந்து பார்ட்னர்ஷிப் அப்படின்னா என்ன அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன் பார்ட்னர்ஷிப் தேவைப்படுது அதையும் தெரிஞ்சுக்கணும்.
ஒரு பிஸ்னஸ்ன்றது அதுக்கு முதல்ல நமக்கு தேவைப்படுறது கேபிட்டல். உங்களுக்கு தெரியும், கேபிட்டல் வந்து தேவைப்படும். கேபிட்டல் தான் ஒரு பிஸ்னஸுக்கு மிக மிக முக்கியமானது. பொதுவாக பிஸ்னஸை வந்து அதனுடைய ஓனர்ஷிப்பை வச்சு ஒரு பொதுவான இதில் ஒரு 4 விதமாக பிரிப்பாங்க. இதை நீங்கள் வந்து காமர்ஸில் படிச்சிருக்கலாம். ஃபஸ்ட்டு முதல்ல வந்து ஒன்று இண்டிவிஜுவல். இண்டிவிஜுவல்னால் தனி மனிதர், அவர் நடத்தக்கூடிய பிஸ்னஸ்ஸு. ரெண்டாவது பார்ட்னர்ஷிப். மூணாவது ஸ்டாக், அதாவது ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனி அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனி அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பெனிஸு. நாலாவது கோஆப்ரேஷன், கோஆப்ரேட்டிவ். அவ்வளோதான். இது வந்து ஜென்ரல் கிளாசிஃபிகேஷன். இதில் வந்து பப்ளிக் என்டர்பிரைசஸ் இருக்குது, ப்ரைவேட் என்டர்பிரைஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் வேறு, கவர்மெண்ட் என்டர்பிரைஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் வேறு விஷயம். பொதுவாக இது இப்போ இது இண்டிவிஜுவல்ன்றதில் நமக்கு தனியாக ஒரே ஒருத்தவர் அவர் வந்து கேபிட்டல் போட்டு பிஸ்னஸ் நடத்துறது. பார்ட்னர்ஷிப்ன்றது ரெண்டோ இல்லை அதுக்கு மேற்பட்டவர்கள் சேர்ந்து காமனாக பிஸ்னஸ் நடத்துறது. ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனின்றது உங்களுக்கு தெரியும், ஷேர்ஸு அதனுடைய இது நடத்துறது. கோஆப்ரேட்டிவ் ஷேராக இருந்தாலும் இது கோஆப்ரேட்டிவ் ரூல் தனியாக இருக்குது. ஓகே, இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பிஸ்னஸ் நடத்துறதுக்கு நமக்கு முதலே சொன்ன மாதிரி கேபிட்டல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு தனி மனிதரால் எவ்வளோ கேபிட்டல் போட முடியும் அப்படின்றது ஒரு சின்ன கேள்வியாக இருக்கும். ஒரு பிஸ்னஸ் நடத்துகிறோம், ஒரு பிஸ்னஸ் நடத்தும் போது தனி ஒரு நபர் வந்து அவரால் முடிந்த வரைக்கும் கேபிட்டல் போடணும், ஒரு 10 lakhs போடுவார். இந்த 10 lakhs போட்டு பிஸ்னஸ் நடத்துகிறார் அப்படின்னு வச்சு. ஆனால் இந்த பிஸ்னஸ் நடத்தும்போது அவருக்கு அதிக மூலதனம் தேவைப்படுது, அதிக முதலீடு தேவைப்படுது. பிஸ்னஸை வந்து என்லார்ஜ் பண்ணலாம்னு நினைக்கிறாரு, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறாருன்னும் போது ஒரு 50 lakhs தேவைப்படுது. 50 lakhs இருந்தால் நல்லாயிருக்கும் பிஸ்னஸ் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவருடைய கெப்பாசிட்டிக்கு 10 lakhs தான் போட முடியும். அதிகபட்சம் போனால் ஒரு இன்னொரு 5 lakhs போடலாம், ஒரு 15 lakhs போடலாம் அப்படின்ற கெப்பாசிட்டி. அவருக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய இந்த 40 lakhs தேவைப்படுது வச்சுக்கலாம். இதை வந்து அவர் எப்படி மீட் அவுட் பண்ணலாம்னாக்கா, ஒன்று அவர் அடிஷ்னலாக கேபிட்டல் போடலாம், இல்லைன்னா ரெண்டாவது லோன் வாங்கலாம். அடிஷ்னலாக கேபிட்டல்ன்றது ரிசோர்ஸஸ் வந்து லிமிட்டடாக இருக்கும்போது இதை அவரால் பண்ண முடியாது. லோனுன்றது அது ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து அது பெரும்பாலும் வந்து செக்யூர்டு தான் தருவாங்க, அதாவது பிணையத்தில் தருவாங்க. பொருள் அதாவது சொத்து இதெல்லாம் அடமானம் வச்சு தான் கிடைக்கும், பெரிய அளவில் கிடைக்கும்னாக்கா அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ இது கிடைக்குமான்றது தெரியல, இதுவும் கஷ்டமாக இருக்குது.
அதற்கு பதில் அவர் என்ன செய்யலாம், ஒரு 10 lakhs இவர் போட்டார்ல, இன்னும் 4 பேரை கூட கேட்டுட்டு ஆளுக்கு ஒரு 10 lakhs போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பேரை சேர்த்துக்கிட்டு ஒரு 40 lakhs கிடச்சி வச்சிங்களேன். இந்த 40 lakhs 10 lakhs each போட்டு 40 lakhs, இந்த 40 lakhs போட்டு இது கூட ஆட் பண்ணி இந்த பிஸ்னஸை பண்ணலாம். என்ன ஒன்று, இவருக்கு 10 lakhsல கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டு ஒரு 1 lakh கிடைக்குதுன்னு வச்சிங்களேன் ப்ராஃபிட்டு. இப்போ 50 lakhs போட்டோம்னா ஒரு 5 lakhs கிடைக்கும். இந்த கிடைக்கக்கூடிய மீதி வந்து 4 lakhsஐ வந்து அவர் இந்த 4 பேருக்கும் பிரித்து கொடுக்கறதா இருக்கும். ஆக அவருக்கு கிடைக்க வேண்டியது 1 lakh கிடைக்கும், பிஸ்னஸில் கிடைக்க வேண்டிய பிஸ்னஸ் கிடைச்சிடும். ஆனால் அவருக்கு தேவைப்படுற முதலீடுன்றது 10 lakhs தான் வச்சுருக்கிறாரு. அடிஷ்னலாக ஒரு 40 lakhs வேறு யார்கிட்டயும் வாங்கிக்கிறாரு, வாங்கி பிஸ்னஸை டெவலப் பண்ணுறாரு. போது அவருக்கு கிடைக்க வேண்டி அவர் போட்ட முதலீடு கிடைக்குது, மொத்தத்தை அவங்க போட்டவங்களும் மற்றவங்களுக்கு கொடுக்குறாரு. அப்போ பிஸ்னஸில் வந்து பார்ட்னர்ஷிப்புன்றது ஒரு ஜாயிண்ட்டாக 2 பேர் இல்லை 3 பேரை சேர்ந்து முதலீடுகள் போட்டு நடத்தக்கூடியது Partnership account. Partnership நடத்துறதுக்கு முன்னாடி தேரியை கொஞ்சம் நம்ம தரவாக தெரிஞ்சுக்கணும். அது பேசிக்காக ஃபண்டமெண்டலாக பார்ட்னர்ஷிப்னா என்ன, அதனுடைய ஆக்ட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னன்னாக்கா, நாம் அக்கௌண்ட்ஸ் போடும்போது 2 கான்செப்டில் இருக்கிறோம். பொதுவான இது கான்செப்ட் என்னென்னா, ஒன்று தியரி, இன்னொன்று வந்து சம். அப்போ பொதுவாக ஜென்ரலாக சம்மு பக்கம் போக முடியாதவங்க தேரியையும், தேரி பக்கம் போக முடியாதவங்க சம்மையும் அதில் ப்ரிஃபரன்ஸ் காட்டி மார்க் எடுத்து பாஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறது வழக்கமான ஒரு விஷயம். ஆனால் ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸில் இருக்கும்போது இந்த அகடாமிக் மென்டாலிட்டியில் தேரி மட்டும் படிச்சிக்கலாம் இல்லை சம்ம மட்டும் போடலான்ற அகாடமிக் மென்டாலிட்டியில் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கிறவங்க படிக்கக்கூடாது. அப்படி படிக்கணும்னு என்ன இருந்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கோர்ஸுக்கு வரவே கூடாது. இது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன் இதை திருப்பி திருப்பி இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறேன்னாக்கா, தியரின்றது நம்ம ஒரு பார்வையில் சொன்னாலும் அதுதான் ஃபண்டமெண்டல், அது அடிப்படை. அது அந்த அக்கௌண்ட்ஸினுடைய பேசிக் கான்செப்டை நமக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ பேசிக் கான்செப்ட் தெரிஞ்சாதான், அதனோட ஸ்ட்ரக்சர்ஸ் தெரிஞ்சாதான் நம்மளை சம்மு போடும்போது அனாலிட்டிக்கல் பண்ணி போடக்கூடிய விஷயங்கள் தெரியும். நான் மறுபடியும் சொல்கிறது என்னென்னா, பொதுவாக எந்த ஜேர்னல் போட்டாலும் எந்த சம்மு போட்டாலும் அனலைஸ் பண்ணி போடுங்க, அனலைஸ் பண்ணி போடுங்கன்னு சொல்லுவேன். எந்த காரணத்துக்கு கொண்டும் மனப்பாடம் பண்ணாதீங்கன்னு வந்து ஆரம்பத்துலேயும் சொல்லியிருக்கிறேன் நான். அப்போ அனலைஸ் பண்ணி போடணும்னாக்கா அடிப்படை விதிகள் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் அனலைஸ் பண்ணி போட முடியும். அது தெரியாமல் போட முடியாது. ஆக பொதுவாக படிக்கும்போது தேரியையும் படிங்க, சம்மையும் போடுங்க, ரெண்டுத்துலேயும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். 100 மார்க்கு எழுதுவதற்கு முயற்சி செய்யுங்க. அதில் நம்ம கிடைக்கிறத 40, 50 மார்க்கு 60 மார்க் கிடைச்சா பாஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நீங்கள் 80 மார்க்கு எழுதினா போதும், இல்லை 70 மார்க்கு எழுதினா போதும், அப்படி அதில் நமக்கு 50 கிடைச்சா போதும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் 50 மார்க்கு கிடைக்காது.
உங்களுக்கு 30 கிடைக்கலாம், 25 கிடைக்கலாம், அதோட குறைவாக கூட கிடைச்சிட போயிடும். 100 மார்க்கு எழுதுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அந்த முயற்சி செய்வதற்கு உங்களுக்கு மிக முக்கியமானது தியரியும் முக்கியமானது என்பதை மறந்து விடாதீர்கள். ஓகேவா? சரி, இப்போ பார்ட்னர்ஷிப் அக்கௌண்ட் போவோம். பார்ட்னர்ஷிப் ஆக்டினுடைய டெஃபினேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். As per section 4 of the Partnership Act, partnership is the relationship between persons who have agreed to share the profit of a business carried on by all or any one of them acting for all. இதுதான் வந்து பார்ட்னர்ஷிப்போட டெஃபினேஷன். இந்த ஒரு லைன் டெஃபினேஷனை நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து மெர்கன்டைலாக அதாவது கமர்ஷியலாக அதெல்லாம் படிச்சீங்கன்னாக்கா அதில் பார்ட்னர்ஷிப் வந்ததுனாக்கா அதை எழுதும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், தெரிஞ்சுக்கிங்க. Right, okay. ரெண்டாவது கான்செப்ட். ஓகே, இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். Partnership is the relationship between person. Relationship between persons அப்படின்னா பிட்வீன் பர்சன்ஸ் என்பது இரண்டு ஆட்களுக்கு இடையே அப்படின்றது. இப்போ ஏ இருக்கிறாருன்னா பி இருக்கிறாருன்னா இவங்களுக்குள்ள உள்ள ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ ஏ பி ரிலேஷன்ஷிப் மட்டும் இருக்கணும் கிடையாது. சப்போஸ் சி இருந்தாருன்னா ஏபிசி மூணு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். டி இருந்து வச்சிங்களேன், ஏபிசிடி நாலு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். அப்போ பிட்வீன் the persons அப்படின்னு வருது. இப்போ பிட்வீன் the persons போது டெஃபினட்டாக not a single person தெரியுது. ஒரே ஒரு ஆள் தனியாக இருக்க முடியாது. ஒரே ஒரு ஆள் வந்து பர்சன்ஸ்ன்னு சொல்கிற வார்த்தை யூஸ் பண்ண முடியாது, பெட்வீன்ன்ற வார்த்தையும் யூஸ் பண்ண முடியாது. அப்போ பார்ட்னர்ஷிப் ரிலேஷன்ஷிப் பிட்வீன் பர்சன்ஸ், ஆட்களுக்கு இடையே உள்ளது. ஓகே, அடுத்தது who have agreed. Agreed அப்படின்ற வார்த்தை வரும்போது ஒப்பந்தம் செய்து கொள்கிறார்கள்ன்றது. அப்போ இங்கே ஒரு அக்ரிமெண்ட் இருக்கணும். இந்த ரிலேஷன்ஷிப் வர எதனோட அடிப்படையில் இருக்கணும்னாக்கா ஒரு அக்ரிமெண்ட்டின் அடிப்படையில் இருக்கணும். ஓகே, அந்த அக்ரிமெண்ட் எதனுடைய இதில் இருக்கணும்னாக்கா to share the profit of a business. To share the profit, ஒரு பிஸ்னஸில் கிடைக்கக்கூடிய லாபத்தை பங்கு போடுவதில் இருக்கக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட்டு ஆக இருக்க வேண்டும் அப்படின்றாங்க. அதாவது இரண்டு அல்லது மூன்று பேர் பிட்வீன் the persons போது ஆட்களுக்கிடையே ஒரு தொடர்பை அக்ரிமெண்ட் ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலமாக ஒரு பிஸ்னஸை பண்ணுறோம். அந்த பிஸ்னஸில் கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டை பங்கு போட்டு கொள்வதாக இருக்க வேண்டும். இது வரைக்கும் அது. அடுத்தது கேரிட் ஆன் பை ஆல் அப்படின்றாங்க. அதாவது இந்த பிஸ்னஸை carried on by all, carried on by all, by all என்ற வார்த்தை என்னன்னா இந்த பிட்வீன் the person சொன்னல இந்த ஆட்கள், அதாவது carried on by all A B C D இப்படி நாலு பேர் இருந்தாங்கன்னா between the persons carried on by ஆல்னா இந்த நாலு பேருக்குள்ள இவங்க நாலு பேரும் சேர்த்து கேரிட் ஆன் பை ஆல் எல்லாராலையுமும் அப்படில்ல, ஆர் இந்த இடத்துல or any one of them acting for all. இதில் இந்த ஏபிசிடியில் நாலு பேர் இருந்தாங்கன்னா நாலு பேர் நடத்தலாம், இல்லை any one of them B மட்டும் இந்த பிஸ்னஸ் நடத்தலாம், நாலு பேரும் ஷேராக இருப்பாங்க, ஆனால் பி மட்டும் பிஸ்னஸ் நடத்தலாம், அல்லது சியும் பி சேர்ந்து சியும் பியும் சேர்ந்து கூட நடத்தலாம், அது வேறு விஷயம். அப்போ நாலு பேர் பார்ட்னர் இருந்தாங்கன்னா இந்த 4 பேரும் பிஸ்னஸ் நடத்தணும்னு அவசியம் கிடையாது. அவங்க பணம் மட்டும் போட்டு நடத்திக்கலாம், யாராக ஒருத்தவங்க நடத்தினா போதும் அப்படின்றது தான் இது. இதுதான் வந்து partnership is the relationship between person who agree to share the profit of a business carried on by all or any one of them acting for all. இதுதான் இந்த டெஃபினேஷனுடைய எக்ஸ்பிளனேஷன். ஓகே, இப்போ இந்த டெஃபினேஷன்ஸை வச்சு பார்க்கும்போது இதனுடைய ஃபீச்சர்ஸ், தன்மைகள்லாம் எப்படி இருக்கணும், இப்போ நான் சொல்கிறது தான் இருக்கும், இருந்தாலும் ஃபீச்சர்ஸ் என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதனுடைய ஃபீச்சர்ஸ் என்னென்ன அப்படின்ட்டு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நான் சொன்ன இது அக்ரிமெண்ட். கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் எனும்போது ஒரு அக்ரிமெண்ட்டு இருந்தாக வேண்டும். அதாவது 2 பேருக்குள்ளே 3 பேருக்குள்ளே சொன்ன இப்போ ரிலேஷன்ஷிப் பிட்வீன் பர்சன் சொன்னதுனால அவங்களுக்கிடையே வந்து ஒரு ஒப்பந்தம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது முக்கியமானது. அக்ரிமெண்ட்டு ஒரு ஏவும் பியும் பார்ட்னராக பண்ணாங்கன்னா இவங்க 2 பேருக்கு இடையில ஒரு ஒப்பந்தம் இருக்க வேண்டும். That is called agreement அப்படின்னாங்க. இந்த அக்ரிமெண்ட்டை பற்றி சொல்லும்போது என்னன்னாக்கா, பார்ட்னர்ஷிப் ஆக்டில் சொன்னதுனால அக்ரிமெண்ட்டை வந்து இதை வந்து நாம் பத்திரமாக எழுதி ரெஜிஸ்டர் பண்ணணும் அவசியம் கிடையாது. அக்ரிமெண்ட்டு எக்ஸிக்யூட் பண்ணணும் அவசியம் கிடையாது. வாய் வழி ஒப்பந்தம் இருந்தாலும் செல்லுபடியாகும் என்பதுதான் உண்மை பார்ட்னர்ஷிப்பில். அதாவது ஏவும் பியும் இருக்கிறாங்க, இவங்க 2 பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் ஃபேம் ஆரம்பிக்கிறாங்க, 2 பேரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னா இவங்க 2 பேருக்கு இடையில ஒரு உடன்படிக்கை இருக்க வேண்டும். அந்த உடன்படிக்கை என்பதுதான் அக்ரிமெண்ட் சொல்கிறோம். இந்த அக்ரிமெண்ட்டு ரெஜிஸ்டர்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எழுத்துப்பூர்வமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எழுத்துப்பூர்வமாக இருந்ததை பதிவு செய்யணும்னு அவசியம் கிடையாது. வாய்மொழி ஒப்பந்தமாக இருந்து பண்ணாலும் அது செல்லும் என்பதுதான் இதோடைய பேசிக் கான்செப்ட். ஓகேங்களா? அப்போ அக்ரிமெண்ட் இருக்கணும் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் பிஸ்னஸ். பிஸ்னஸ் போது அக்ரிமெண்ட் எது சம்பந்தமாக இருக்க வேண்டும்னா, பார்ட்னர்ஷிப்பில் எது சம்பந்தமாக இருக்கணும்னா ஒரு வியாபார நடவடிக்கையாக மட்டுமே தான் இருக்க வேண்டும், வேறு எதற்கும் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணக்கூடாது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது பார்ட்னர்ஷிப்பில் ஏவும் பியும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா அது பிஸ்னஸாக மட்டும்தான் இருக்க வேண்டிய தவிர வேறு எதுக்காக போட்டாங்கன்னா அது பார்ட்னர்ஷிப்பில் வராது, அது வேறு ஆக்டில் வரும். கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் ஆக்டில் கண்டிப்பாக வராது அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சுங்க. ஓகே, இந்த பிஸ்னஸ்ன்றது எதுவாக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வணிகமாக இருக்கலாம், அதாவது ட்ரேடு, இன்னொன்று சர்வீசஸ்ஸு, இன்னொன்று ப்ரொஃபஷனலாக இருக்கலாம் அப்படின்றாங்க. இன்னும் ட்ரேடுன்னா பிஸ்னஸ்ஸு நமக்கு தெரியும், அதாவது பொருட்களை வாங்கி விற்கக்கூடியது ட்ரேடு. அடுத்து சர்வீசஸ் என்ற போது வேரியஸ் சர்வீசஸ் இருக்குது, அந்த சர்வீசஸ் பண்ணக்கூடியதாக இருக்கலாம், கேட்டரிங் சர்வீசஸ், இல்லை வேறு ஏதாவது பஸ் சர்வீசஸ், இல்லை வேறு சர்வீசஸ், சர்வீசஸ்க்கு அது செய்யறதுக்காக இது பண்ணலாம். அடுத்து ப்ரொஃபஷனல் மீன்ஸ் வந்து என்னது, இப்போ வந்து 2 டாக்டர்ஸ் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அவங்க ப்ரொஃபஷனலாக பண்ணலாம், that is called professional. 2 auditor சேர்ந்து இல்லை 3 ஆடிட்டர் சேர்ந்து ஒரு ஃபேம் ஆரம்பித்து அவங்க ஆடிட்டிங் ஃபேம் நடத்தலாம், that is called ப்ரொஃபஷனல். ஓகேவா? அப்போ தொழில் ரீதியாக இருக்கலாம், வியாபார ரீதியாக இருக்கலாம், பணி ரீதியாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். ஆனால் பிஸ்னஸாக இருக்க வேண்டும். அதில் வந்து ப்ராஃபிட்டபிள் இருக்கும். ஓகேவா? ரைட். அடுத்தது மூணாவது ப்ராஃபிட் ஷேரிங். முக்கியமாக சொல்கிறது என்னன்னாக்கா, ப்ராஃபிட் ஷேரிங்கிறதை எவ்வளோ எவ்வளோ யார் யாருக்கு எவ்வளோ பங்கு போட்டுக்கொள்ள வேண்டும் என்பதை அந்த அக்ரிமெண்ட்டில் அவங்க தெளிவாக சொல்லியிருக்கணும். அதில் வாய்மொழி ஒப்பந்தமாக தான் தெளிவாக சொல்லியிருக்கணும் அப்படின்றத. பொதுவாக பார்ட்னர்ஷிப்பில் வாய்மொழி ஒப்பந்தம் செல்லுபடியாகும் என்று சொன்னாலும் வாய்மொழி ஒப்பந்தம் போட்டுக்கொள்ள மாட்டார்கள், அக்ரிமெண்ட்டில் தான் போடுவாங்க. ஓகே. அதே மாதிரி அக்ரிமெண்ட்டுன்றதை எழுத்துப்பூர்வம் பண்ணாலும் அதை ரெஜிஸ்டர் பண்ண வேண்டும் என்பது சட்டம் கிடையாது பார்ட்னர்ஷிப்பில். ஆனால் பொதுவாக சட்டம் இல்லை என்றாலும் ரெஜிஸ்டர் பண்ணிக்குவாங்க. அதை வந்து இதில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்குவாங்க அப்படின்றது இது. அப்போ ஒரு பார்ட்னர்ஷிப்பில் கண்டிப்பாக அக்ரிமெண்ட் இருக்கும், அது ரெஜிஸ்டர்டாக தான் இருக்கும் பெரும்பாலும். அது தேவையில்லை என்னாலும் இருக்கும் அப்படின்றத நமக்கு சொல்கிறோம். சட்டப்படி தேவையில்லை, ஆனால் வச்சுக்குவாங்க. ஓகே. அப்போ அதில் முக்கியமானது என்ன, அக்ரிமெண்ட்டில் ப்ராஃபிட் ஷேரிங் அப்படின்றாங்க. ப்ராஃபிட் ஷேரிங்னாக்கா அந்த வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய வருமானத்தில் அந்த லாபத்தை எந்த விதத்தில் பங்கு போட்டுக் கொள்வது அப்படின்றது. நீ ஒரு பங்கு எடுத்துக்கோ, எனக்கு 2 பங்கு கொடு. ஏவுக்கு வந்து ஒரு பங்கு, பிக்கு வந்து 3 பங்கு எப்படி ஷேர் பிரிச்சுவாங்க. இவர் எத்தனை பேர் கேபிட்டல் போட்டுக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி இவருக்கு ஒரு பங்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுவாங்க. ஓகே. இப்போ இங்கே ஒரு கொஸ்டின் வரும், ப்ராஃபிட் ஷேரிங் ரேஷியோனா ப்ராஃபிட்டை மட்டும்தான் ஷேர் பண்ணுமானா ஆக்டில் வந்து அப்போ என்ன சொல்லிடுனாக்கா ஷேரிங் the profit தான் சொல்லுது. ஆனால் ப்ராஃபிட் not only profit, லாஸையும் அவங்க ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றத ரூல். ப்ராஃபிட் ஷேரிங் ரேஷியோனா 1:2 அப்படின்னாக்கா லாஸையும் 1:2 அப்படின்றத பிரிச்சுக்கணும். ப்ராஃபிட்டை மட்டும் இல்லை, நஷ்டம் வந்தாலும் பிரிக்கணும் அப்படின்றது இது. ஓகே. அடுத்தது மியூச்சுவல். இந்த மியூச்சுவல் தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னன்னாக்கா ஒரு பிஸ்னஸ்ஸு ஏ பி சி 3 பேரும் பார்ட்னர்ஷிப்பாக ஃபேம் பண்ணாங்கன்னா இந்த 3 பேரும் சேர்ந்து அந்த பிஸ்னஸை நடத்தலாம். அதான் டெய்லி டெய்லி ஆக்டிவிட்டிஸ் நடக்கலாம். இல்லை அவங்க சி கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ பாரு, நாங்கள் பணம் போட்டுக்கிறோம், வரக்கூடிய ப்ராஃபிட்ஸில் இல்லை லாஸில் எங்கள் ஷேரிங் கொடுத்துருன்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் போட்டுட்டு நீ கவனிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போ வந்து கேரிட் ஆன் பை ஆல், எல்லாராலையும் நடத்தப்படலாம். Or any one of them acting for all, யாராக ஒருத்தவங்க மற்றவங்களுக்காக செயல்படலாம். அதுதான் மியூச்சுவல். ஓகேவா? மியூச்சுவலுக்கு இது. நாலாவது மைனர் பார்ட்னர். மைனர் பார்ட்னரை பற்றி அந்த டெஃபினேஷனில் இல்லைனா கூட இப்போ இங்கே ஒரு கொஸ்டின் சொல்லி ஆகணும். மைனர் என்ற சென்ஸ் வந்ததுன்னா 18 வயது பூர்த்தியாகாத எவரும் மைனர் அப்படின்ற கான்செப்டில் வருவாங்க. ஓகே. இப்போ இந்த மைனர் அப்படின்ற டேர்ம்ஸை சொன்ன ஏன் சொல்கிறோம்னாக்கா, எதுக்காக இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு agreement, contract is an agreement enforceable by law அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம் நம்ம. அதாவது கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் என்பது ஒரு வந்து உடன்படிக்கை வந்து உடன்படிக்கையால் ஏற்படக்கூடியதான் ஒப்பந்தம், சட்டத்தின்படி இருக்க வேண்டும் அப்படின்றதுல. அதில் மிக மிக முக்கியமானது minor cannot enter into a contract அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மைனர் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டால் செல்லாது அப்படின்றது விதிமுறை. இது வந்து ஒரு கான்ட்ராக்டில் வரும், சட்டப்படியானது. அப்போ மைனர் வந்து ஒரு அக்ரிமெண்ட்டில் கான்ட்ராக்டில் போட்டால் செல்லாதுன்னு சொல்லும்போது பார்ட்னர்ஷிப்பில் அக்ரிமெண்ட் தான் போடுறாங்க, மைனரை சேர்த்துக்கிட்டால் செல்லுமா செல்லாதா அந்த கொஷின் வரும். அப்போ மைனராக ஒருத்தர் பார்ட்னர் இருந்தார்னா அவர் மைனரை வந்து பார்ட்னராக எடுத்துக்கலாமா எடுத்துக்கூடாதுனாக்கா சட்டப்படி என்ன சொல்கிறாங்களா, பார்ட்னர்ஷிப் ஆக்டில் 1932 என்ன சொல்கிறாங்கன்னா தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, minor can enter into partner. ஒரு பார்ட்னர்ஷிப்பில் மைனரை சேர்த்துக்கலாம், ஆனால் அந்த ஃபேம், அந்த பார்ட்னர்ஷிப் ஃபேம் லாபம் ஈட்டி இருந்தால் அவருக்கு எவ்வளோ ஷேரிங் ரேஷியோவோ அது கொடுத்துடணும். நஷ்டம் வந்தால் அவர்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது, மற்ற பார்ட்னர் தான் சேர்த்துக்கணும். உதாரணத்துக்கு ஒரு 10,000 ரூபா ப்ராஃபிட் வந்ததுனாக்கா 4 பார்ட்னர் இருந்தாங்கனாக்கா ஆளுக்கு 2,500 பிரிச்சிக்கலாம். ஆனால் ஒரு 6,000 லாஸ் வந்து போச்சு பிஸ்னஸ் வச்சுங்களேன், இந்த மைனரை விட்டுட்டு மீதி 3 பேரும் ஆளுக்கு 2,000 2,000 போட்டு லாஸை வந்து ஷேர் வந்து சரி கட்டிக்கணும். மைனர்கிட்ட இருந்து நீ லாஸு ஒன் ஆகி போச்சு நீ 2,000 கொடுன்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது. இதுதான் கான்செப்ட். அப்போ மைனர் பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட்டை தான் ஷேர் பண்ணிக்கலாமே தவிர லாஸ் வந்தால் மைனர்கிட்ட இருந்து கேட்கக்கூடாது அப்படின்றது சட்டம். ஓகேவா? இது எந்த ஆக்ட் எந்த செக்ஷன்றதெல்லாம் நீங்கள் வந்து கமர்ஷியலாக படிக்கும்போது தெரிஞ்சுக்கிங்க. இப்போ ஜஸ்ட் ஒரு ஓவர். ஓகேவா? ஏன்னா நமக்கு வந்து சம்மு போடும்போது ஒரு பார்ட்னர் மைனராக இருந்தார்னா கம்பெனி லாஸாக இருந்தது, ஃபேம் லாஸில் வந்ததுனாக்கா அப்போ அந்த ஷேரை வந்து பிரிக்கும் போது மைனர்கிட்டேருந்து வாங்கலாமா வாங்கக்கூடாதான்றது இந்த பேசிக் ரூல் தெரிஞ்சால் தான் நாம் அங்கே சம் போட முடியும். அது தெரியாமல் போடக்கூடாது. அதுக்கு தான் திருப்பி திருப்பி சொல்லுது, தேரியை படிங்க தேரியை படிங்க சொல்கிறது. ஓகேவா? ரைட். அதுக்கு அடுத்தது number of partners. Number of partners நம்ம சொல்லும்போது பர்சன் ரிலேஷன்ஷிப் பிட்வீன் பர்சன் சொல்லிட்டாங்க. ரிலேஷன்ஷிப் பிட்வீன் பர்சன்னா அப்போ ஏ இருக்கணும் இல்லை பி இருக்கணும். இவங்க ரிலேஷன்ஷிப் பிட்வீன் பர்சன் சொல்றாங்க. அப்போ ஏ இருக்கிறாரு பி இருக்கிறாருன்னா ஏ பின்னு ரெண்டு பேர் மட்டும் இருந்தால் போதுமா? மினிமம் ரெண்டு பேர் இருக்கணும்னு கன்ஃபார்ம் ஆயிடுது நமக்கு. அது ரிலேஷன்ஷிப் பிட்வீன். இப்போ மேக்ஸிமம் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். மேக்ஸிமம் என்னும்போது அதில் சில கணக்கெல்லாம் இருக்குது. பழைய கணக்கில் வந்து மேக்ஸிமம் வந்து 20 பேர், பேங்கிங் பிஸ்னஸாக இருந்தால் 50 பேர் அப்படின்னு ரூல் இருந்தது. இப்போ அதை எடுத்துட்டாங்க. கம்பெனிஸ் ஆக்டை வந்து இது கூட கனெக்ட் பண்ணி என்ன சொல்லிட்டாங்கனாக்கா 100 பேர் கணக்கு வந்து, ஆனால் எல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்லிட்டாங்க, மேக்ஸிமம் 50 தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது ஒரு பார்ட்னர்ஷிப்பில் பார்ட்னருடைய எண்ணிக்கை குறைந்தபட்சம் 2 பேர் இருக்க வேண்டும். தனியாக ஒரே ஒரு ஆள் இருந்துக்கிட்டு நான் தான் இந்த கம்பெனிக்கு பார்ட்னர் அப்படி சொல்லிக்கூடாது. 2 பேர் பார்ட்னர்னா பங்காளின்னு அர்த்தம். இப்போ பங்கு போடுறாங்கன்னா அதுக்கு அதிகபட்சம் 2 பேர் இருந்தால் தான் பங்கு போட முடியும். ஒரே ஆளாக தனி பங்கு அவர் சோல் ஆகிடும், சோல் ட்ரேட் ஆகிடுவார், அதனால் அது வராது. அப்போ 2 பேரும் குறைந்தபட்சம் இருக்கணும். அதிகபட்சம் 50 பேர் இருக்க வேண்டும். அதிகபட்சம் 50 பேர் தான் இருக்கலாம். 50 பேருக்கு மேலே போச்சுனாக்கா பார்ட்னர்ஷிப்பில் ஃபேமில் இருக்குது, பார்ட்னர்ஷிப் ஃபேமாக அதை ட்ரீட் பண்ண முடியாது. ஆக்ட் படி சட்டப்படி அது செல்லாது. ஓகேங்களா? இவ்வளோதான் வந்து பார்ட்னர்ஷிப் பேசிக் தியரி. ஓகே, இதில் இன்னும் நிறையா வரும். நம்ம கேபிட்டல் எப்படி பண்ணுறது, ட்ரீட் பண்ணுறது அதெல்லாம் வரும், அது வேறு விஷயம். பட் இது ஜென்ரலாக தியரி. ஓகே ஓகே, இப்போ நம்ம சொன்னதெல்லாம் இதில் இருக்கா பாருங்கள். Partnership and association of 2 person, அதாவது 2 or more person அசோசியேஷனை சேர்ந்திருத்தல், 2 or more 2 பேர் இருக்கலாம், இல்லை அதுக்கு மேலே இருக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஓகேவா? இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தது an agreement entered into by all persons concerned. ரெண்டாவது, கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் இருக்கணும். ரெண்டாச்சா? அடுத்தது அது ஒரு பிஸ்னஸாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக வந்து எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் ஏ பிஸ்னஸ், பிஸ்னஸாக இருக்க வேண்டும். இது 3. ஓகே, உங்கள் புக்கில் இருந்தது அப்படியே போட்டுக்கிறேன், ஆர்டர் வந்து பண்ணி சொல்கிறேன். பிஸ்னஸாக இருக்கணும். அந்த பிஸ்னஸை carried on by all or any one of the active. அந்த பிஸ்னஸை யாராக ஒருத்தவங்க நடத்தலாம், இல்லை எல்லாரும் நடத்தலாம். 4. அப்படி வரக்கூடிய அந்த இதில் வந்து sharing of profits and losses of the business அப்படின்னு வரக்கூடிய ப்ராஃபிட்டு இதே வந்து இவங்க ஷேர். அதுக்கப்புறம் முக்கியமானது unlimited liability of all partners. இதுக்கு தனியாக சொல்லணும் இப்போ உங்களுக்கு. இதுதான் வந்து இப்போ நான் சொல்லாமல் விட்டது, இப்போ இதை சொல்ல போகிறது. அதாவது சோல் ட்ரேடரில் பிஸ்னஸில், சோல் ட்ரேடர் பிஸ்னஸில் ஒரு ஏ அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாருனாக்கா அவர் பிஸ்னஸில் வரக்கூடிய லாபம் ப்ராஃபிட் முழுமையும் அவருக்கு போய் சேரும், லாஸ் வந்தாலும் அவருக்கு போய் சேரும். இதுதான் வந்து சோல் ட்ரேடர் தனிநபர் வியாபாரத்தில். அதே சமயம் இவர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, ஏ பிஸ்னஸ் பண்ணுறாரு, ஒரு 5 லட்சம் நஷ்டமாயிடுது, 5 lakhs நஷ்டமாயிடுது. இந்த 5 lakhs வந்து ஒரு வேற யாராவது தரணும்னாக்கா பிஸ்னஸ் இருந்த எல்லாம் போயிடுனா கூட இவருடைய சொந்த சொத்துக்கள் இருந்ததுன்னா அதுலேருந்து அந்த 5 லட்சத்தை போட்டு இவர் செட்டில் பண்ணணும். இதுதான் வந்து சோல் ட்ரேடர் பிஸ்னஸ் இல்லையா? அதாவது பிஸ்னஸில் வர நஷ்டத்தை பிஸ்னஸோடு நிறுத்திக்க முடியாது. அந்த நஷ்டத்தை ஈடு கட்டணும்னாக்கா கடன் வாங்கியிருந்தாருனாக்கா அந்த லைபிலிட்டிஸை வந்து சொந்த சொத்தையாவது வித்தாவது இல்லை இது பண்ணி கொடுத்தாகணும் அப்படின்றது தான் சோல் ட்ரேடர். சேம் இது தான் பார்ட்னர்ஷிப்பு. பார்ட்னர்ஷிப்பில் ஏ பி சி அப்படின்னாங்கன்னா லைபிலிட்டி பொறுப்புகள் என்பது என்னன்னா, இப்போ வந்து பிஸ்னஸ் நஷ்டமாகி போச்சு, ஒரு 10 லட்ச ரூபா நஷ்டமாக இருந்ததுனாக்கா இந்த 10 லட்சத்தை யார் பண்ணணும், எப்படி பண்ணணும்னு கேட்டாக்கா, பார்ட்னர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸில் ஒன்றுமே இல்லைனா கூட நஷ்டத்தை ஷேர் பண்ணாக்கா இந்த ஏ பி சி இந்த 3 பேருக்கிட்ட இருந்தும் ரெக்கவரி பண்ணி அவங்க 3 பேரும் வந்து 3 பேரும் பொறுப்புதாரர்கள் ஆவாங்க. அவங்களோட லயபிலிட்டி வந்து அன்லிமிட்டட், வரையறைக்கு உட்பட்டது இல்லை, வரையறைக்கு அப்பாற்பட்டது. அவங்க 3 பேர் சொத்துக்கள் இருந்தும் பறிமுதல் செய்யலாம். ஓகேங்களா? அன்லிமிட்டட் லைபிலிட்டி. பிஸ்னஸ் லாஸ் பிஸ்னஸோட போச்சு, நாங்கள் 3 பேர் தான் பார்ட்னராக போட்டோம் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று முக்கியமாக சொல்கிறதுனா, இப்போ இதில் ஏ இருக்கார், பி இருக்கார், சி இருக்கார். நான் சொன்ன அந்த 10 லட்ச ரூபா நஷ்டமாயிருதுனாக்கா பியும் சியும் ஒன்று அந்த 10 லட்சத்தை கொடுக்கக்கூடிய அளவு சக்தி இல்லை, சொந்த சொத்தே தரக்கூடிய ஒன்றும் இல்லை, இவங்களுக்கு சொந்த சொத்து 0 இருக்குது, இவருக்கு 0 தான் இருக்குது, வேறு எதுவும் ரெக்கவர் பண்ண முடியாதுனாக்கா ஏ வசதியாக இருந்தார்னா ஏ கிட்டேருந்து 10 லட்சத்தை பிடுங்கலாம், பிடுங்கிறது லைபிலிட்டிஸு. இல்லைங்க எனக்கு 3 பேர் தான் பார்ட்னரு, என்கிட்டேருந்து எப்படியும் சொந்த சொத்து போருங்களாம் சொல்ல முடியாது. 3 பேரில் வந்து யார் இருந்தாலும் யார்கிட்ட வேணால் பிடுங்கலாம். அதுதான் வந்து லைபிலிட்டிஸ் வந்து அன்லிமிட்டட் லைபிலிட்டிஸு. சப்போஸ் 3 பேர்கிட்டையும் சேர்த்து வாங்கினாலும் வாங்கலாம். ஏ இல்லாமல் ஏ வந்து திவால் ஆகிட்டாருன்னா பி கிட்ட பிடுங்கி வாங்கலாம், சி கிட்ட பிடுங்கி வாங்கலாம். அப்போ லயபிலிட்டிஸ்ன்றது கான்செப்ட் என்ன வரும்னா, அது it is unlimited, பிஸ்னஸோட மட்டும் நிற்காது, அவங்களை தாண்டி அவங்களுடைய சொந்த சொத்துக்களில் இருந்தாலும் பறிமுதல் செய்யக்கூடிய இல்லை எடுத்துக்கொள்ளக்கூடிய எடுத்து இது பண்ணக்கூடிய லயபிலிட்டிஸ் இருக்குன்றது தான் வந்து unlimited liabilities of all partners. எல்லா பார்ட்னருக்கும் லயபிலிட்டிஸ் இருக்குது, எல்லாரும் தரணும். இதில் மைனர் தரலாமா தரக்கூடாதுன்றதை சமூகம் நடத்தும் போது பார்த்துக்கலாம். இன்சால்வன்சி ஒரு பார்ட்னர் இன்சால்வன்சி ஆகிட்டார்னா நடத்தலாமா தரலாம், அவர்கிட்ட பிடுங்கலாமா பிடுங்க முடியாதா, என்ன பொசிஷன்றதெல்லாம் சமூகம் நடத்தும் போது தெரிஞ்சுக்கலாம். பொதுவான சட்டம் என்ன சொல்கிறதுன்னா பார்ட்னர்ஸுடைய லைபிலிட்டி என்பது அன்லிமிட்டட் லைபிலிட்டிஸ். இவ்வளோதான் பார்ட்னர்ஷிப்பில் வந்து பேசிக் கான்செப்ட். ஓகேங்களா நினைக்கிறேன். ஓகே, இப்போ இந்த டுட்டோரியல் நடத்துனதில் உங்கள் சஜஷன்ஸ் கரெக்ஷன்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி malearning@gmail.com. இந்த டுட்டோரியலை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிடுங்க. நோட்டிஃபிகேஷன் வேணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. யூனிட் 1 கண்டினியூ ஆகுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.